Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து தீபாவளி வருது திங்கக்கிழமை, இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இப்போ தான் நான் ஸ்வீட்ஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மினி பாதுஷா. இன்றைக்கி வந்து நான் குட்டி குட்டி பாதுஷா பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து என்னென்ன தே தேவைப்படுதுங்கிறத ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். சர்க்கரை அதே கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் உப்பு எடுத்திருக்கேன். தயிர் எடுத்திருக்கேன் ஒரு சின்ன பவுலில். ஸ்பூன் அளவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு நீங்கள் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பேக்கிங் சோடா பேக்கிங் பவுட்ரு வந்து ஒரு குட்டி ஸ்பூன் வச்சு ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம தான் செய்கிறேன். தயிர் மட்டும் போதுங்கிறதுனால அது எல்லார் வீட்லேயும் இருக்காது அப்படிங்கிறதுனால இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம ஒரு கப் மைதா மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நம்ம ஒரு பிஞ்ச் அளவு உப்பு எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த உப்பு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து நான் ஒரு சின்ன கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னல அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயே வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னல அதை சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடலாம். நம்ம தயிர் நெய் இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நம்ம பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா வந்து இது வந்து நம்ம தண்ணி சாரி எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி எடுப்போம். ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது மாவு. அதனால வந்து பூரி மாவுக்கு வந்து நம்ம எப்படி எப்படி டைட்டாக பிசைவோம் அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பிசைஞ்சிட்டேன். நம்ம தயிர் நெய்யெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிக்க வரணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பிடிக்க வரல அப்படின்னா கொஞ்சோண்டு நெய் சேர்த்துட்டு பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா சப்பாத்தி மாவு சாரி பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். இந்த பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எப்பயுமே இந்த சப்பாத்திக்கு நம்ம நல்லா பிசைஞ்சால் சாஃப்டாக வரும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த பாதுஷா பாதுஷாக்கும் நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் பாதுஷா. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாதுஷா வச்சு வந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு பாதுஷா மாவை. இப்போ வந்து இதை ஒரு பவுல் வச்சு மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்படி கால் மணி நேரம் ஓப்பன் பண்ணாமல் நல்லா அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கு இப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம ஜீரா பண்ணிடலாம். இப்போது ஜீரா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சிடலாம். இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுலேயே சர்க்கரை பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு பவுல் எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னேன்ல, அதை சேர்த்துக்கிறேன் அப்படியே. இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் சர்க்கரை எடுத்தேன்ல அதே பவுல் வச்சு சேர்க்குறேன். அதே பவுல் வச்சு ஒரு பவுல் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை எதில் எடுத்தனோ அதே பவுல் வச்சு அதே அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எதுக்காக ஏலக்காய் பவுடர் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ண சொல்லிட்டேன்னா பார்த்தீங்கன்னா அளவுலாம் கரெக்டாக தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம ஒரு கப் சர்க்கரைக்கு வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றணும். அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு கம்பி பதம் வந்திருக்கும் பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். அதனால சொல்கிறேன். கரெக்டாக தான் நான் அளவு போட்டதுனால நான் கம்பி பதம் அந்த இதெல்லாம் நான் பார்க்கல. ஏன்னா பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து நம்ம பாதுஷாவை ஊற வைக்க தான் போகிறோம். கரெக்டாக இருக்கும் இது. இப்போது ஏலக்காய் சேர்த்துக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய ஸ்டவ்வு பார்த்திங்கன்னா வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க, பெருசாக வச்சிட வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா வந்து பாதுஷா வந்து எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி பாதுஷாவை போடணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள் நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் மினி பாதுஷா பண்ணுறதுனால கொஞ்சோண்டு மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய பாதுஷா பண்ணிங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மினி பாதுஷாவுக்கு நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு சும்மா ரவுண்ட் பண்ண வேண்டாம், சும்மா இப்படி இது பண்ணிக்கிட்டு லைட்டாக இப்படி இது பண்ணி விட்டுருங்க. பண்ணிவிட்டு இந்த ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இருக்குல்ல, அதை ரெண்டையும் இப்படி சேமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து ஹோல் விழுந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். இப்போது இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து இப்போ கால் மணி நேரம் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சேன். நான் இந்த மாதிரி பண்ணி பண்ணி அப்படியே போட்டு போட்டு எடுத்துடுவேன். சப்போஸ் வந்து எனக்கு அப்படி போடுறது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஸ்டவ்வில் வைங்க. ஏன் சொல்கிறேன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது.
சும்மா லைட்டாக தான் ஹீட் ஆகணும். நம்ம இப்படி க எண்ணெயை தொட்டு பார்க்குற அளவுக்கு தான் ஹீட்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சோண்டு மாவு எடுத்து அதில் போட்டு பாருங்கள், அது மேலே வரும். அப்படியே நான் இப்போ பண்ணி காட்டுறேன். இந்த மாவு கொஞ்சோண்டு போட்டு இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கும். சப்போஸ் வந்து தொட்டு பார்க்க பயமாக இருந்துச்சுன்னா இப்படி ஒரு சின்ன இது போட்டிங்கன்னா அந்த மேலே எலும்பி வரும் பாருங்கள். இந்த மாதிரி பபிள்ஸ் வருது பாருங்கள், அதில் குட்டி குட்டி பபிள்ஸ் வருதுல, அந்த மாதிரி வந்துச்சுனாலே போதும். எண்ணெய் லைட்டாக ஹீட்டாக இருந்தாலே போதும். அதனால் இப்போ நம்ம அங்கே பாருங்கள் மேலே லைட்டாக எலும்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இதில் எண்ணெய் வந்து இதுக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வேகும். அதனால தான் வந்து லைட்டாக ஹீட்டாக இருக்கணுங்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து போட்டோன்னே வந்து கிண்டி விடக்கூடாது, திருப்பி விடக்கூடாது. அந்த இது வந்து எழுந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் திருப்பி விடணும். ஸ்டவ் பார்த்திங்கன்னா வந்து நான் சிம்லேயே தான் வச்சுருக்கேன், பெருசாக வைக்கவே இல்லை. எதுக்காக வந்து நான் அப்பப்போ பண்ணிக்கலாம்னு சொன்னால் பார்த்திங்கன்னா இது வேகத்துக்கே லேட் ஆகும். அந்த டயத்தில் வந்து நம்ம அப்படியே பாதுஷாவை வந்து ஒரு சைடு செஞ்சிடலாம். அதனால தான் சொன்னேன் மெதுவாக கூட நம்ம செஞ்சுக்கலாம், செஞ்சு வைக்க வேண்டாம்னு. இப்போது இது பார்த்திங்கன்னா லைட்டாக எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி விடலாம் ஒன்று ஒன்றா. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. இப்படி வந்து செம்மிலேயே இருக்கும்போது தான் உள்ளே நல்லா வேகும். ஏன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்படி உருண்டை மாதிரி பண்ணி அதை லைட்டாக இப்படி ப்ரெஸ் மட்டும் தான் பண்ணுறோம். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வேகணும். நடுவில் வந்து ஹோல் போட்டிருக்கனால அது எப்படியும் வெந்துடும். இந்த சைடில் ஃபுல்லாக வேகணுங்கிறதுக்காக ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திரும்பவும் இன்னொரு சைடு திருப்பி விடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு பண்ணுங்கள். ஒரே சைடு ரொம்ப வெந்துடக்கூடாது, ஏன்னா எல்லா சைடும் வேகணும்ல, அதனால. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். கலரும் சூப்பராக வந்துருச்சு. இந்த கலரில் தான் இருக்கணும். ரொம்ப டார்க்காகவும் எடுத்து எடுத்துடக்கூடாது, ரொம்ப லைட் கலராகவும் எடுத்துடக்கூடாது. இந்த கலர் சூ இப்போ வந்து சூட்டான கலரு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நல்லா உள்ளே வெந்திருக்கும். இது வேகிறதுக்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் எடுத்திருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா வந்து ஒரு நாலு தடவை நான் திருப்பி திருப்பி விட்டேன், ரெண்டு சைடும் வேகணுங்கிறதுக்காக. இப்போ வந்து இதை எடுத்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு செட்டு போட்டாச்சு, இன்னொரு செட்டு போட்டுக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழித்து போடுங்க, எண்ணெய் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம். இப்போ வந்து எனக்கு இது கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பாதுஷா வந்து எடுத்துட்டோம், எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டோம். இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பாகு வச்சுருக்கேன். சக்கரை பாகுல வந்து இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறினா தான் வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம போட்டிருக்க ஸ்வீட் இறங்கும். இப்போ வந்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சக்கரை பாகில் சக்கரை பாகில் சேர்த்து இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினா தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, அப்படியே ஊறட்டும். இப்போது நம்மளோட பாதுதா பாதுஷா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பயங்கர ஜூஸியாக பயங்கர டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்களேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா ஜூஸ் இதாக இருக்குது, நல்லா டிப்பாயும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை தீபாவளிக்கு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.